கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய ஃபேமஸான ஹிந்து கோயில்கள் இருக்கு. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில், தாணுமாலய சுவாமி கோவில், நாகராஜா கோவில், ஸோ இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருந்தாலும் கொல்லங்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில் வந்து ரொம்பவே ஃபேமஸ். ஸோ கொல்லங்கோடுன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில நடக்கக்கூடிய அந்த தூக்க நேர்ச்சை வழிபாடு தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஸோ சின்ன குழந்தைகளுக்கு கூட கொல்லங்கோடு கோயில் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ பங்குனி மாதம் மீராபரணியை முன்னிட்டு வரக்கூடிய அந்த 10 நாள் பாத்தீங்கன்னா தூக்க நேர்ச்சை திருவிழா வந்து கொல்லங்கோட்டுல நடக்கும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருவிழா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து லாஸ்ட் திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அந்த கோயில்ல, கொல்லங்கோட்டு கோயில்ல தூக்க நேர்ச்சை எப்படி நடக்குது, அதுக்கான ப்ரொசீஜர் என்னது, எதனால நடக்குது, ஸோ அப்படிங்கிறத பத்தி நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நீங்க அந்த கொல்லங்கோடு கோயிலுக்கு போயிருக்கீங்களா, உங்க குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சை நடத்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பாக்குறவங்க கண்டிப்பா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல கொல்லங்கோடு பத்ரகாளி அம்மன் கோயில நடக்கக்கூடிய அந்த தூக்க நேர்ச்சையை நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கிளிப்பா வந்து ஷேர் பண்றேன். நீங்க முதல்ல அதை பாருங்க.
സതീഷ് കോട്ടവിള കുഞ്ചിനായി, തൂക്കക്കാരൻ കാളിദാസ് അതങ്കോട്.
13-ാമത് വണ്ടി പ്രദക്ഷിണം സമാരംഭിക്കുകയാണ്. 13-ാമത് വണ്ടി പ്രദക്ഷിണം സമാരംഭിക്കുകയാണ്.
ക്ഷേത്ര ജീവനക്കാരുടെ ശ്രദ്ധയ്ക്ക് കേണ്ടതാണ്. ക്ഷേത്ര ജീവനക്കാരുടെ ശ്രദ്ധയ്ക്ക് പച്ചപ്പന്തലിന് സമീപം കുടിവെള്ളം എത്തിക്കേണ്ടതാണ്.
18-ാമത് വണ്ടിയിലെ തൂക്കക്കാരൻ അനുകൃഷ്ണൻ.
തൂക്കക്കാരൻ സതീഷ് അതങ്കോട്, SC Mankad, നേർച്ചക്കാരൻ രജി നേർച്ചക്കാരൻ ആതിര വേണുവിള കൊല്ലങ്കോട്, തൂക്കക്കാരൻ ഗോപൻ പത്മനാഭപുരം. 33 വരെ വണ്ടി വരെയുള്ള എല്ലാ തൂക്കക്കാരും നേർച്ചക്കാരും കുടിമാർ.
கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தம் 3 கோயில்ல தூக்க நேர்ச்சை நடக்கும். பாத்தீங்கன்னா கொல்லங்கோடு, மூவோட்டு கோணம், இட்டக்கவேலி. ஸோ இந்த 3 கோயில்லையும் தூக்க நேர்ச்சை நடக்கும். 3 கோயில நடந்தாலும் கொல்லங்கோடு கோயில் நடக்கக்கூடிய அந்த தூக்க நேர்ச்சைக்கு ரொம்பவே ஃபேமஸ். ஏன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லாம கேரளாவில இருந்து கூட நிறைய பேர் இந்த கொல்லங்கோடு பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்து இங்க வந்து தூக்க நேர்ச்சை நடத்துறாங்க. ஒரே வழிபாடு அப்படின்னு இருக்கிறதால மொத்தம் 2 கோயில் உண்டு கொல்லங்கோட்டுல. சோ பாத்தீங்கன்னா கொல்லங்கோடு பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு ரெண்டு கோயில் உண்டு. ஒண்ணு வந்து வட்டவிளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கோயில் இருக்கு. அதுக்கப்புறம் வெங்கஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல கோயில் இருக்கு. ஸோ ரெண்டுமே பக்கம் தான். கண்ணானகம் சந்திப்புல இருந்து நீங்க ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா வட்டவிளை கோயில் இருக்கு. ஸோ அந்த வட்டவிளை கோயில் தான் வந்து மூல கோவில். அதே மாதிரி கண்ணானகம் சந்திப்புல இருந்து நீங்க வடக்கு நோக்கி ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அங்கதான் வெங்கஞ்சி கோயில் இருக்கு. ஸோ இந்த தூக்க நேர்ச்சை நடக்கக்கூடிய கோயில் எங்கன்னு பாத்தீங்கன்னா வெங்கஞ்சி, அங்க வச்சுதான் தூக்க நேர்ச்சை நடக்கும். நீங்க மத்த மாதிரி நாட்கள்ல நீங்க கோயிலுக்கு போகணும், கொல்லங்கோட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்க வட்டவிளை கோயிலுக்கு தான் போவீங்க. ஏன்னா அதான் வந்து மூல கோவில். தூக்க நேர்ச்சை மட்டும்தான் உங்களுக்கு வந்து இங்க வச்சு நடக்கும், வெங்கஞ்சியில வச்சு நடக்கும். ஸோ அதாவது வட்டவிளை இருக்கக்கூடிய அந்த அம்மனை இங்க ஊர்வலமா கொண்டு வந்து இங்க வச்சுதான் வந்து தூக்க நேர்ச்சை நடக்குது. ஸோ முடிப்பறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா கேரள எல்லை, ஐ மீன் களியக்காவிளை கொல்லங்கோடு, நம்ம கேரளா பார்டர்ல தான் இந்த கொல்லங்கோடு கோயில் இருக்கு. இந்த கோயிலை பாத்தீங்கன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானம், ஸோ அந்த ஆட்சி காலத்துல இந்த கோயில் இருக்கிறதால இந்த கோயிலுடைய அமைப்புகள் பாத்தீங்க அப்படின்னா அந்த கேரள மாடல தான் இருக்கும். நீங்க கோயிலை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கேரளா ஸ்டைல இருக்கும். அங்க நடக்கக்கூடிய பூஜைகளா இருக்கட்டும், உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த கோயிலோட அமைப்பு ஃபுல்லாவே கேரள மாடல தான் இருக்கும். அடுத்து இந்த கோயில பாத்தீங்கன்னா மெயினா வந்து தூக்க நேர்ச்சை வழிபாடு. ஸோ இந்த தூக்க நேர்ச்சை எதுக்கு நடக்குது? கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்ச்சை போடுவாங்க. எனக்கு குழந்தை பிறந்தனா நான் வந்து இங்க வந்து நேர்ச்சை, நிறைய பேர் வந்து நேர்ச்சை போடுவாங்க, எனக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்ச்சை போடுவாங்க. ஸோ அப்படி நேர்ச்சை போட்டு குழந்தை கிடைச்சுன்னா அந்த குழந்தைய வந்து தூக்கத்துக்கு வந்து கொடுப்பாங்க. தூக்கங்கிறது வந்து ஒரு வழிபாடு, ஒரு நேர்ச்சை வழிபாடு தான். இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா குழந்தை இருக்கும், குழந்தைக்கு வந்து ரொம்ப நாள் உடம்பு முடியாம இருக்கும், குழந்தை பிறந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படும், குறை மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன நோய்கள் வரும். ஸோ அந்த மாதிரி நோய்கள் குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்ச்சை போடுவாங்க. ஸோ அந்த நோய்கள் குணம் அடைஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைய வந்து நேர்ச்சைக்கு கொடுக்குறாங்க. ஸோ நேர்ச்சைக்கு கொடுக்கறதுங்கிறது வந்து நம்ம நார்மலா சும்மா கொடுக்க முடியாது, அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் எல்லாமே உண்டு. ஒரு குழந்தைய தூக்கத்துக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த குழந்தைய தூக்குறதுக்கு ஒரு தூக்கக்காரர் இருப்பாரு. ஸோ அந்த தூக்கக்காரரு பிளஸ் இந்த குழந்தை, அப்புறம் இந்த குழந்தையோட பேரண்ட்ஸ், இவங்க எல்லாருமே வந்து விரதம் இருக்கணும், சும்மா தூக்க முடியாது. இப்போ அந்த குழந்தைய தூக்கக்கூடிய தூக்கக்காரங்க திருவிழாவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே விரதம் இருக்கணும், அந்த கோயில தான் தங்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸும் அப்படிதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, திருவிழாவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து விரதம் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா ஒரு வயசுக்கு உட்பட்டதா இருக்கணும், அதாவது ஒரு வயசுக்கு மேல இருக்கக்கூடாது, ஒரு வயசுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிடாத குழந்தைகளா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த குழந்தைங்களை தூக்குறதுக்கு ஒரு தூக்க வில் இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு பெரிய 40 அடி உயரத்துல ஒரு தூக்க வில் இருக்கும். ஸோ அந்த தூக்க வில்ல ரெண்டா இருக்கும். அந்த தூக்க வில் பாத்தீங்கன்னா 2 கம்பு மாதிரி இருக்கும். அதுல ஒரு வில்ல பாத்தீங்கன்னா 2 பேரு, இன்னொரு வில்ல 2 பேரு, அப்படி மொத்தம் 8 பேரு. 4 தூக்கக்காரங்க, 4 குழந்தைங்க. ஸோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்களை தூக்குவாங்க. ஸோ அந்த கிளிப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பின்னாடி இருந்துட்டு இழுப்பாங்க. இழுக்கும் போது அந்த வில் வந்து மேல ஓய்ந்து போகும். அந்த ஓய்ந்து போனதுக்கு அப்புறம் இழுத்துட்டு போறதுக்கு நிறைய பேர் நிற்பாங்க. அந்த இழுத்துட்டு அந்த கோயிலை அப்படியே ஒரு ரவுண்டு சுத்தி வருவாங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு விரதம் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அதனுடைய அந்த ஒரு பலன் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குழந்தைய தூக்குறாங்களே தூக்கக்காரங்க, அவங்களுக்கு இந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸ் வந்து நகை கொடுப்பாங்க. அப்படின்னா மோதிரம், சாப்பாடு, காசு, அதுக்கப்புறம் வந்து பிரேஸ்லெட் எல்லாம் கொடுப்பாங்களாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ விரதம் இருந்து ரொம்ப பக்தியா விரதம் இருந்து காலையில 4 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். விடிய காலையில 4 மணிக்கெல்லாம் தூக்க நேர்ச்சியை ஸ்டார்ட் ஆகி மறுநாள் தான் முடியும். மறுநாள் காலையில தான் அந்த தூக்க நேர்ச்சியை வந்து முடியுது. அவங்க வந்து நிறைய நமஸ்காரங்கள் எல்லாம் பண்ணி நிறைய அந்த தூக்குறவங்க தூக்கக்காரங்க வந்து காலில் இப்படி மண்டிட்டு கோயிலை கும்பிட்டுட்டு தான் வந்து தூக்க நேர்ச்சைக்கு வந்து போறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் அந்த கோயில்ல இருக்கு. ஸோ நீங்க அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படின்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் இருக்கு. நான் ஏற்கனவே இருக்க கொல்லங்கோடு போன வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்க பாருங்க. அந்த வீடியோல எப்படி போகணும் அப்படிங்கிற லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா நீங்க போங்க. ரொம்பவே ஒரு பக்தியான கோயில். குழந்தை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அந்த கோயிலை போய் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து குழந்தை கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நீங்க கண்டிப்பா போங்க. ஸோ இன்னைக்கு அந்த கோயில ரொம்ப பிரம்மாண்டமா தூக்க நேர்ச்சி வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் அந்த கோயில் திருவிழால போய் கலந்துக்கோங்க. ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி தூக்க நேர்ச்சைக்கு கொல்லங்கோட்டுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். மறுபடியும் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.